அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, நவம்பர் மாதம் மகர ராசி அன்பர்களே எப்பேற்பட்ட கஷ்டங்களும் நிவர்த்தியாகக்கூடிய மாதம். ஏன்னா ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களும் எவ்வளோ துன்பத்தில் இருக்கிறீங்க, எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறீங்க. ஒரு சில மகர ராசி அன்பர்கள் எல்லாம் குறிப்பாக பெண்கள், வேலைக்கு செல்ல செல்லக்கூடிய வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், அல்லது பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அல்லது ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, குடும்ப பெண்கள், அவங்களுக்கு குடும்பத்தில், வேலை செய்கிற இடத்துல, சொசைட்டியில், வெளியில் பழகக்கூடிய இடங்களில், குடுக்கல் வாங்கல்ல அவங்க நிறைய சிரமங்களை அனுபவித்து வருகிறார்கள் மகர ராசி அன்பர்கள். அல்லது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மெயினாக டிரான்சாக்ஷன் விஷயத்தில் பணங்காசு குடுக்கல் வாங்கல்ல ரொட்டேஷன் பண்ணுறது, கடன் அதிகரிப்பது. நிறைய பேர்கிட்ட பத்து பேர்கிட்ட அவங்க வந்து பைசாவை வாங்கி கடன் படுவது, எல்லாத்தையும் லாஸ் பண்ணியிருப்பது, இழந்திருப்பது, இப்படியாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி அன்பர்களே கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் அதிகரித்திருக்குமே ஆனால், அல்லது நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டேன் சாமி, எல்லாமே எனக்கு வந்து பைசா லாஸ் ஆகிடுச்சு, ஒரு ஒரு லட்ச ரூபாய் தான் நான் கடன் வாங்கினேன், இன்றைக்கி பதினெட்டு லட்ச ரூபாய் அதை அடைக்கிறதுக்கு அதை வாங்கி, அதை அடைக்கிறதுக்கு இதை வாங்கி, இப்படி ஒரு பதிமூணு லட்ச ரூபாய்க்கிட்ட இப்போ நான் கடன் இருக்கேன். நான் வாங்கின கடன் ஒரு லட்ச ரூபாய் தான். அப்போ இந்த மாதிரியெல்லாம் கடன் வளர்ச்சி அடைவது, கடன் அதிகரிப்பது, அப்போ அந்த மாதிரியெல்லாம் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அது தொழில் சம்பந்தமாக இருந்தாலும் சரிதான், அல்லது குடும்பம் சம்பந்தமாக இருந்தாலும் சரிதான், வீட்டுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய கடன்கள் சில இடங்கள்ல அது சிக்கலில் போய் மாட்டியிருப்பாங்க. வெளியில் வர முடியாத, வெளியில் சொல்ல முடியாத ஒரு சிக்கல்களில் போய் மாட்டியிருப்பாங்க. நாலு பேருக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கும். அப்போ மகர ராசி அன்பர்கள்னு சொல்லிட்டாலே இந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. அதே போலத்தான் தொழில் அமைப்புகள், பிஸ்னஸ், அங்கே அதில் வரக்கூடிய சட்ட சிக்கல்கள், மெயினாக பிஸ்னஸில் வரக்கூடிய சட்ட சிக்கல்கள், அப்போது அதில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அது கூட கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே, இந்த நவம்பர் மாதம் சரியாகும். அப்போ தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும், பிஸ்னஸ் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும்.
ரொட்டேஷன்ஸ் அதிகரிக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்குமே ஆனால் லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. மகர ராசி அன்பர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி அன்பர்களே, மெயினாக தொழில் அமைப்புகளில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், நிறைய மகர ராசியில் வந்து நிறைய ஃபோன் கால்ஸ் வந்து எனக்கு மலேசியா, சிங்கப்பூர், துபாய், யுஏஇ, அதே போல் நைஜீரியா, நைஜீரியாவில் கூட நம்ம ஆளுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க இருக்கிறாங்க. அதே போல் சவுத் ஆஃப்ரிக்கா. அப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய இடங்களில் நிறைய நம்முடைய தமிழர்கள் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, தொழில் அமைப்புகள் வச்சுருக்காங்க, கடை வச்சு நடத்த, ஜெர்மன், ரஷ்யா, அங்கெல்லாம் இப்போ சில பேர் சூப்பர் மார்க்கெட் வச்சு நடத்துறாங்கிறாங்க, சில பேர் வந்து ஷாப்ஸ் வச்சு நடத்துகிறாங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்துகிறாங்க. அப்போ உள்நாடுகளாகட்டும் வெளிநாடுகளாகட்டும் ஐடி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஐடியில் ஒரு பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஐடி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், ரெண்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஹைதராபாத்தில் ஹார்ட் ஆஃப் the city ஒரு ஐடி பார்க்கு, ஒரு பதினோரு மாடி கட்டிடம், கிட்டத்தட்ட ஒரு நூ நூ ஒரு நூற்றம்பது அடி, ஒரு நூறு அடி, அந்த மாதிரி ஒரு பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு ஃப்ளோருக்கு ஐ பெரிய ஐடி பார்க். அதில் தொடர்ந்து அடுத்தடுத்து அங்கே வேலைக்கு வரக்கூடியவர்கள் குறிப்பிட்ட ஒரு ஃப்ளோருக்கு மட்டும் டிஸ்டர்பன்ஸ் அதிகமாகவே இருந்தது. கதவு சாண தானாக சாத்திக்கிறது, ராத்திரி ஆனால் ஏதாவது நைட் ஷிஃப்டில் சத்தம் கேட்குறது, சி ரெஸ்ட் ரூம் போகிறதெல்லாம் வந்து பொம்பளை பசங்க, ஆம்பளை பசங்க, ஆண் பெண்கள் யாராக இருந்தாலும் பயந்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கே ஏதோ சம்திங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நம்மளுடைய பதிவுகளை பார்த்துட்டு நமக்கு கால் பண்ணாங்க. சாமி இந்த மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பதினோரு மாட்டி இது வந்து எட்டாவது ஃப்ளோரில் அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருந்தது. சரி, நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நம்ம அங்கே கிளம்பி போகிறோம், ஏர்போர்ட் போயிட்டு கீழே நம்ம கார் வச்சு பிக்கப் பண்ணிட்டு போகிறாங்க. ஒரே ஒரு செகண்ட் கம்பெனி கிட்ட நியர்பை போய்ட்டு ஒரே பை செகண்டு தான், மார்னிங் டைமு கொஞ்சம் ஏமாந்துருந்தால் நம்மளை தட்டி தூக்கிட்டு இருக்கோம் அந்த ஆத்மா. அப்போ அந்த மாதிரியான ஒரு வண்டி கிராஸ், ஒரு ஒரு ஒரே ஒரு லைட்டு மட்டும் இருக்குது, டூ வீலர் தான் வருதுன்னு நினச்சி போனால் கிட்ட வந்து பார்த்தா பெரிய லாரி, ஒரு லைட் எரியல. அப்போ இந்த மாதிரியெல்லாம் மறைமுகமான பிரச்சனைகள், பிளாக் மேஜிக்ஸ், அப்போ நம்ம இடத்துல அந்த வாராகி இருக்க போயிட்டு, இந்த இறை சக்தி இருக்க போயிட்டு நம்மளையே அதை அசைச்சு பார்த்துடுது. புரியுதுங்களா? அப்போ மகர ராசிக்கு, சாதாரண மகர ராசி என்பவர்களுக்கு எவ்வளோ ட்ரபுள் கொடுக்கும்? அதுவும் அந்த செய்வினை கோளாறுகள், செய்வினை பிரச்சனைகள்லாம் எவ்வளோ ட்ரபுளை கொடுக்கும், எவ்வளோ ஆட்டி படைக்கும், யோசிச்சு பாருங்கள். அப்போ அந்த மாதிரிலாம் செய்வினை கோளாறுகள், செய்வினை பிரச்சனைகள், மெயினாக தொழிலில் வரக்கூடிய பிரச்சனைகளை அதிகம் சந்திக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, கவலை வேண்டாம். மகர ராசி அன்பர்களே, இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். அந்த மாதிரிலாம் இதனும் பிளாக் மேஜிக் ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லை இனம் புரியாத பிரச்சனைகள், விடை தெரியாத பிரச்சனைகள், காரணம் தெரியாத பிரச்சனைகள் அதெல்லாம் உங்களுக்கு இருக்குமே. ஆனால் அல்லது மனசில் ஒரு சில சந்தேகங்கள், மனசில் பயம், மனசில் சில சந்தேகம் இருப்பது, இது இப்படி இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் இருப்பது, அல்லது மனசில் தேவையில்லாத பயம் இருப்பது, கலகம், டிப்ரெஷன்ஸு, ஹெல்த் இஷ்யூஸ், உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இதெல்லாம் இருக்குமே. ஆனால் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே, இந்த நவம்பர் மாதம் அது சரியாகும். நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டாக சாமி, எனக்கு நீங்கள் அப்படியே இருக்குது, எங்கள் வீட்டில் அந்த மாதிரி இருக்குது, எங்கள் ஆஃபீஸில் அந்த மாதிரி இருக்குது, அல்லது அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் சொன்னீங்களே அது அப்படியே எனக்கு புரிந்துது, அல்லது என் பிஸ்னஸ் இப்படி தான் சாமி இருக்குது, டிரான்சாக்ஷனை நான் போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டேன், அல்லது என்னால் ஒரு பிரச்சனை சாமி என்னால் வெளியில் சொல்ல முடியாது, நான் உங்கள்கிட்ட மட்டும் சொல்கிறேன், இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரியாகக்கூடிய காலம். அப்படியே உங்களுக்கு அது ஹெல்ப் வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது எனக்கு மேட்ச் ஆகுது சாமி, எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது, அதே மாதிரி தான் இருக்குது, எனக்கு கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். நிச்சயமாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது அதுக்கு ஒரு நல்ல தீர்வு நம்மளால் தீர்மானிக்கப்படும் என்பதையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.